குரு அவிட்டத்திலிருந்து திசை நடத்தும் போது குரு திசை எப்படி ரியாக்ட் பண்ணும், எப்படி பலன் தரும்? அவிட்டத்தினுடைய அதிபதி யாரு? செவ்வாய் பகவானா தான் அந்த அந்த திசையை முழுமையா வேலை செய்யும். இப்ப செவ்வாய் பகவான் யாருங்க? ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உண்டானவர் செவ்வாய் பகவான். அவர் ஒண்ணும் வேண்டாங்க சார், ஒரு தொழில் பண்றார், சரிங்களா? ஒருத்தர் தொழில் பண்றார். ஆறு கூடிய செவ்வாய் வந்து லக்னத்திலே இருக்கிறார். ஆறு கூடிய செவ்வாய் லக்னத்திலே இருப்பார். அப்ப குரு திசையில ஒரு தொழில் பண்ணார்னா அவருக்கு இந்த ஆறாம் இடம் சார்ந்த பிரச்சனை வருமா வராதா? நூறு சதவீதம் வரும். அது கடனா வரலாம், வழக்கா இருக்கலாம், அல்லது நோயாவும் இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் அவருக்கு பிரச்சனை வரும். நல்லா தொழில் போயிட்டு இருக்கும், ராகு திசையில கொடி கட்டி பறந்துருப்பார். குரு திசையில என்ன ஆயிருப்பாரு? கடனாகி தொழிலையே இழுத்து மூடுற அளவுக்கு அவருக்கு பிரச்சனையை கொண்டு வந்திருக்குமா, கொண்டு வந்திருக்காதா? கொண்டு வந்திருக்கும். சரிங்க சார். இப்போ ஆறாம் அதிபதி லக்கணத்தில் இருக்கார். இதுதான் மெயினுங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறவங்க எப்படி தப்பிச்சுக்கிறது? தப்பிக்கணும் இல்லைங்களா? அப்போ ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிற போது என்ன பரிகாரம் செஞ்சா அவர் தப்பிச்சுக்கலாம்? இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதனுடைய பிரபஞ்ச தத்துவத்தை நம்ம ஆய்வு செய்யணும். அப்போ இது என்ன தத்துவம்? காற்று தத்துவம். அதே மாதிரி இது என்னதுங்க? போக ராசி. என்ன சொல்லுவாங்க? இன்பம் போகம்னு சொல்லுவோம். அப்போ அந்த ஜாதகர் ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருக்கும் பொழுது தன்னுடைய இந்த லக்னம் சம்பந்தமான விஷயங்களை கெடுத்து கொள்ள வேண்டும். அப்போ அதாவது என்ன சொல்லுவாங்க, அதுக்கு பேரு தியாகம் செய்து விட வேண்டும். ஏன்னா இது மகிழ்ச்சிய. அப்ப இந்த இடத்த அவர் தியாகம் பண்ணணும். என்ன பண்ணலாம்? லக்னம் அடிச்சிட வேண்டியதான் மொட்டை. அப்போ ஆறாம் அதிபதி லக்னத்துல வரும் பொழுது என்ன பண்ணிடணுங்க? அவர் மொட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணணும். என்னதுங்க அதுக்கு பேர்? தியாகம். அப்ப அந்த தியாகம் பண்ணிட்டார் அப்படின்னா அந்த தோஷத்தினுடைய தன்மை குறைஞ்சிரும். ஓகேங்களா? சரி, இது மட்டும் தானா சார்? இது மட்டும் வேற ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்பிள். ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறார் அப்படிங்கும்போது ஒண்ணு, நாம நம்ம சந்தோஷத்தை தொலைச்சிடணும். ஒண்ணு வேண்டாங்க சார், நல்லா முடியோடு இருக்கிற எப்ப பாரு மொட்டை அடிச்சிருந்தா என்ன சொல்லுவாங்க ஊர்ல? இதுதான் என்னதுங்க உருவத்தோற்றம். லக்னம் தான் என்னங்க? ஒரு மனிதனுடைய உருவத்தோற்றமே இதுங்க லக்ன பாவகம். அப்போ அது அது மெயினா தலையில் இருக்கக்கூடிய அந்த முடியை முள்ளா எடுத்துட்டோம்னா அவர் மொட்டையோடு இருப்பார். இப்போ பாக்குறவங்கள என்ன சொல்லுவாங்க? என்னடா இவன் ஆள் கெட்டப்பெல்லாம் மாறிட்டான். அவங்க சொல்ற விதத்திலையும் ஒரு பரிகாரம் வேலை செய்யும். நாம நம்மளை இழந்துக்கிட்டாலும் என்ன ஆகுங்க? நமக்கு ஒரு ஃபீலிங் வருமா வராதா? அப்போ முதல் தன்னுடைய மகிழ்ச்சியை கெடுத்து கொள்ள வேண்டும், முதல் ரூல்ஸ். ரெண்டாவது, இப்போ நம்முடைய மகிழ்ச்சியை கெடுத்துக்கிட்டு இது போகத்தை சொல்லக்கூடிய ராசிங்கனால இங்க இருக்கக்கூடிய நபர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். யாரை மகிழ்ச்சிப்படுத்துவீங்க? கூட பிறந்தவங்க. லக்னம் சம்பந்தமான நபர்களை மகிழ்ச்சிப்படுத்தணும். மொட்டை அடிக்கிறவங்க, முடி வெட்டுறவங்க, இவங்களெல்லாம் என்ன பண்ணணும்? நீங்க மகிழ்ச்சிப்படுத்தணும். மகிழ்ச்சிப்படுத்தணும்னா என்ன பண்ணலாம்?
கொடுக்கலாம். இதுல இன்னொரு கான்செப்ட் எடுத்துக்கங்க. மகிழ்ச்சி படுத்துறதுல ரெண்டு விதம் இருக்குது. ஆறாம் அதிபதி லக்னத்துக்கு வர்றார் அப்படிங்கும்போது அவங்களுக்கு உடம்புல ஏதாச்சும் வியாதி இருக்கும் இல்லையா? இப்ப இது வந்து தலை. இப்ப தலை சம்பந்தமான வேலை செய்பவர்கள் யாருங்க? இந்த மொட்டை அடிக்கிறவங்க, முடி வெட்டுறவங்க எடுத்துக்கலாம். மனநிலை பாதிக்கப்பட்டவர்களும் எடுத்துக்கலாம். லக்ன மூளையில தான் நம்ம மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன இருக்கும்? மூளை பாதிச்சிருக்குமோ பாதிச்சிருக்காதுங்களா? அப்போ அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன பண்ணலாம்? ஏதாச்சும் ஒரு உதவி செய்யலாம். அப்ப என்ன உதவி செய்யறது? மருத்துவ உதவி செய்யலாம் ஒண்ணு. இன்னும் ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருக்கும்போது மருத்துவ உதவியும் செய்யணும். இந்த செவ்வாய் எங்க பாக்குறாருங்க? நாலாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ ஆறாம் இடம் லக்னத்தில் இருந்தாலே பொதுவாகவே மனநோயாளிகள், கரெக்டுங்களா? ஆறாம் இடம் நோய், லக்னங்கிறது மூளை. மூளை பாதிக்கப்பட்டவங்க தான் மனநோயாளின்னு சொல்றோம். அப்ப அது வந்துருது, கனெக்ட் ஆயிடுது. அவங்களுக்கு என்ன கொடுக்கறது? அப்ப செவ்வாய் எங்க பார்க்கறாருங்க? நாலாம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்ப அவங்களுக்கு என்ன செய்யணும்? அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆடை தானம் செய்யலாம். செய்யலாமா? சரி. ஆறாம் அதிபதி லக்கணத்தில் இருந்தா இந்த முடி வெட்டுறவங்க அல்லது மொட்டை அடிக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கணும். மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்தா மட்டும் சந்தோஷப்பட்டுருவாங்களா? மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்குறீங்க மாசம் மாசம் ஒரு ஒரு சுகர் பேஷண்ட்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்ன பண்றோம்? சுகர் டேப்லெட் வாங்கி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அல்லது ப்ரெஷர் மாத்திரை ப்ரெஷர் டேப்லெட் வாங்கி கொடுக்குறீங்கன்னா அது மட்டும் பத்தாதுங்க. ப்ரெஷர் டேப்லெட்டும் வாங்கி கொடுத்துட்டு இந்த செவ்வாய்க்குண்டான நம்பர்ஸ்ல அவங்களுக்கு ஏதாச்சும் பண தானம் செய்யணும். அப்ப செவ்வாய்க்கு எத்தனை நம்பர்? யாராச்சும் சொல்றாங்க பார்க்கலாம். செவ்வாய்க்கு எத்தனை நம்பர்? அங்க ஒருத்தர் ஒன்பதுமாங்க, மூணு. அப்போ ஒன்றும் வேண்டியது இல்லைங்க. அவங்களுக்கு மாசம் மாசம் மருந்து மாத்திரையும் வாங்கி கொடுத்துட்டு ஒரு முந்நூறுரூவா பணமும் கையில கொடுத்துடணும். இப்போ சந்தோஷப்படுவாங்களா? பரவாயில்ல, நமக்கு மருந்து மாத்திரையும் வாங்கி கொடுத்துட்டாரு, ஒரு முந்நூறுரூவா பணமும் கொடுத்துட்டாரு அப்படிங்கும்போது சந்தோஷம் இருக்குமா இருக்காதுங்களா? இருக்கும். அப்போ இந்த ஆறாம் பாவகத்தை வலிமைப்படுத்துவதற்கு தன்னுடைய மகிழ்ச்சியை கெடுத்துக்கொண்டு அடுத்தவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்தினால் இந்த ஆறாம் பாவகத்தினுடைய தன்மை தோஷமானது குறைந்துவிடும். சரிங்களா? இப்படி நாம் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு பாவத்தையும் கனெக்ட் பண்ணணும். இப்போ உங்களுக்கு உதாரணமா லக்ன பாவம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி என்னங்க பன்னெண்டு பாவம் இருக்கு. அந்த பன்னெண்டு பாவகத்துல அந்த ஆறாம் அதிபதி எந்த பாவகத்துல அமர்ந்திருக்கிறாரோ அது வந்து நம்ம என்னங்க பிரபஞ்ச தத்துவ அடிப்படையில் பிரபஞ்ச தத்துவ அடிப்படையில் நம்ம வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணோம்னா நூறு சதவீத வெற்றி நம்மளை வந்து அடைஞ்சு.